அடடே வாடா வா, குட் மார்னிங். என்னது இது ஆச்சரியமா இருக்கு, இன்னைக்கு சாருக்கு காத்து எங்க வீட்டு பக்கமா வீசிடுச்சோ? அப்பா உற்சாக குரலில் யாரையோ வரவேற்கும் சத்தம் காதில் வந்து விழ அறைக்குள் நின்றிருந்த பிரகாஷ் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். ஓ, ராஜா அங்கிளா, அதான் இவர் இவ்வளவு உற்சாகமா என்று மனதிற்குள் நினைத்தவன் இவர்கள் இருவரின் நட்பை ஒரு கணம் மனதுக்குள் ரசித்தான். அடுத்த நொடியில் மனைவியான லத்திகாவின் நினைவு வர அவனுக்குள் சிறு பதட்டமும் வந்தது. அச்சச்சோ, அங்கிள் வந்தது தெரிஞ்சா அவ வேற கோபப்படுவாளே என்று பதறியவன் அவசரமாக வெளியே வந்தான். அதற்குள் ராஜசேகர் ஹாலுக்கே வந்துவிட்டார். பிரகாஷின் அப்பாவான திவாகரோ தன் நண்பனை பார்த்த குஷியில் முகமெல்லாம் சிரிப்பாய் நின்றிருந்தார். ஹலோ அங்கிள், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? உடம்பு இப்போ பரவாயில்லையா? ராஜசேகரை பார்த்து அன்பாக விசாரித்தான் பிரகாஷ். நல்லா இருக்கேன்பா, தோள் கொடுக்க என் தோழன் இருக்கும்போது எனக்கு என்ன குறைச்சல் என்று திவாகரை பார்த்து கொண்டே பிரகாஷிடம் கண்கலங்க சொன்னவர், நீ எப்படி இருக்கப்பா? ஒர்க்கெல்லாம் பரவாயில்லையா? ஆளு கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்கியே என்று பாசமாகவும் விசாரித்துவிட்டு, எங்க லத்திகாவை காணோம், பேத்திய ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காளா என கேட்டார். நாங்க எல்லோரும் நல்லா இருக்கோம் அங்கிள், பாப்பா ஸ்கூலுக்கு போயாச்சு, லத்திகா பின்னாடி தோட்டத்துல இருப்பான்னு நினைக்கிறேன், இதோ பார்த்துட்டு வரேன், நீங்க அப்பா கூட பேசிட்டு இருக்காங்கள் என்று பணிவாக கூறிவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்தான். டேய் தம்பி, லதிகா கிட்ட சொல்லி ராஜாவுக்கு சர்க்கரை இல்லாம ஒரு கப் இஞ்சி டீ கொண்டு வாப்பா, அவன் அதான் குடிப்பான். திவாகர் மிகுந்த நேசத்தோடு அக்கறையோடு தன் நண்பனுக்காக மகனிடம் சொல்ல, ஓகேப்பா இதோ சொல்றேன் என்று அங்கிருந்தே குரல் கொடுத்தான் பிரகாஷ். தன் மேல் இத்தனை அன்பும் நட்பும் கொண்ட திவாகரின் கைகளை பற்றிய ராஜசேகர் தன்னையும் அறியாமல் கண்கள் கலங்கினார். அடே என்னடா, என்ன ஆச்சு, ஏன் கண் கலங்குற? ஒரு ஃபோன் கூட பண்ணாம திடீர்னு வந்திருக்கியே, கண்ணெல்லாம் வேற கலங்குது, என்ன விஷயம்? ஏதும் பிரச்சனையா? உடம்புக்கு ஏதும் முடியலையா? அம்பிகாவுக்கு ஒண்ணுமில்லையே, அவ நல்லா தானே இருக்கா? பிள்ளைங்க ஏதாச்சும் சொன்னாங்களா? திவாகர் படபடவன கேள்விகளை அடுக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா என்றபடியே கண்களை துடைத்து கொண்டவர், எல்லாமே நல்லாதான் இருக்கும், நான் அழலப்பா, அது ஆனந்த கண்ணீர். எனக்குள்ள எனக்குன்னு பாசம் காட்ட இந்த உலகத்துல இப்படி ஒரு நட்பு இருக்குன்னு நினைச்சப்போ வந்த கண்ணீர் என்று புன்முறுவலோடு அவர் சொல்லவும், அதே அதான பார்த்தேன், நான் என்னவோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன் என்று சிரித்தார் திவாகர். இதற்கிடையில் சிக்கனுக்குள் நுழைந்த பிரகாஷின் பார்வையிலேயே எரிந்தபடி நின்றிருந்தாள் லதிகா. அவளது பார்வையின் அர்த்தம் புரிந்தவனாய், லதி பிளீஸ்டா புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று மனைவியை கெஞ்சியவன் தன் கையாலேயே ராஜசேகர் அங்கிளுக்காக டீயை போட தொடங்கினான்.
என்னத்தை புரிஞ்சுக்கிறது? நானும் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்துருக்கேன். ஏன் எனக்கே கூட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா எல்லோரும் என்ன இப்படியா இருக்கும்? ஃப்ரெண்ட்ஷிப்போ சொந்த பந்தமோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கும், இருக்கணும். அப்பதான் நாம நல்லா இருக்க முடியும். ஆனா இந்த வீட்டில் எல்லாமே தலைகீழா இருக்கு. ஐம்பது வருஷம் நட்பாகவே இருக்கட்டுமே, இருந்துட்டு போகட்டுமே, அதுக்காக இப்படியா ரொம்ப அளவில்லாம பண்றாங்க. அவங்க வீட்டுல நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் அவரும் கையை பிசைஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட வந்து நின்னுடுவாரு. இந்த மகாபிரபுவும் உடனே ஓடி போய் உதவி பண்ணிடுவாரு. சரி பண்ணட்டும், நானும் வேணாங்கள. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு குடும்பக்காரியும் இல்லை. ஆனா பண்றதுக்குன்னு ஒரு அளவு வேணும் தானே சொல்றேன். ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு கல்யாணம்னா குடும்பத்தோட போய் ஏதாவது தங்க மோதிரமோ கம்மலோ வாங்கி கிஃப்ட் பண்ணிட்டு கல்யாணத்துல சாப்பிட்டுக்கிட்டு வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவர் என்னடானா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அத்தனை செலவுமே இவர் ஏத்துக்கிட்டு என்னமோ இவரு பெத்த பொண்ணுக்கு செய்யற மாதிரி செஞ்சு முன்னாடி நின்று நடத்தி வச்சாரு. அதுவே எனக்கு என்னடா இது இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு ஆச்சரியமா இருந்துச்சு. அவரு தகுதிக்கு என்ன முடியுதோ அந்த மாதிரி மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியது தானே. ஆனாலும் பாவம் அவரை சொல்லியும் குத்தமில்லை, எல்லாம் இவர் இருக்காரே, இவரு பண்ற வேலை. இவரே போய் ரொம்ப பெரிய இடமா பார்த்து கொண்டு வந்து இவரே முன்னாடி நின்று எல்லாம் செஞ்சார். சரி, ஏதோ பாளைய காலத்துல ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்றாங்க, போகட்டுன்னு விட்டுட்டேன். அடுத்த கொஞ்ச நாள்ல என்னடானா மகனுக்கு தொழில் தொடங்கணும்னு அவரு பேச்ச அவர் பேச்சை எடுத்ததுமே இவரு வாயை விட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற தர்மபிரபு ஓடி போய் அதையும் செஞ்சார். சரின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அதையும் பொறுத்துக்கிட்டேன். போன வருஷம் திடீர்னு ஒரு நாள், ஐயையோ என் ராஜாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவனுக்கு உடனே பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி பணத்தை தூக்கிட்டு ஓடினார். சரி, ஒரு உயிரை காப்பாத்தும் போது நாம ஒன்னும் தடங்கல் பண்ண வேணாம்னு நினைச்சேன், பேசாம இருந்தேன். ஆனா இதோ இன்னைக்கு வந்திருக்காரு. இப்போ என்னத்தை தூக்கி கொடுப்பாரோ நம்ம தர்மராஜா. ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன், இப்படி இருக்கிறதையெல்லாம் ஃப்ரெண்டு குடும்பத்துக்கே செஞ்சாருன்னா பெத்த புள்ள உங்களுக்கு என்னத்தை இவர் மிச்சம் வைப்பாரு? உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வாழ வந்த எனக்கு என்ன செய்ய போறாரு? இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டு நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை நடுத்தருவில் நிறுத்திடுவாரு போல படபடவென பொறித்து தள்ளினாள் லதிகா. பிரகாஷ் பதிலேதும் பேச முடியாமல் நின்றிருந்தான். அவளின் கேள்விகளும் கோபமும் நியாயமானதுதான். அதே நேரம் அப்பாவின் மனமும் நட்புக்கும் அவர் தரும் மரியாதையும் எனக்கு புரியாமல் இல்லை. தன் பாலிய நன் சிநேகிதனின் மேல் அவருக்கு இருக்கும் அன்பு, அவருக்கு ஒண்ணுன்னா அவர் துடிக்கிறதும் இவருக்கு ஒண்ணுன்னா அவரு துடிக்கிறதும் நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்து பிரமிச்சு போன ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, இது முழுக்க முழுக்க அப்பா சம்பாதிச்ச பணத்துல அவரு செய்யறது. அதனால அவரு செய்யறதை என்னால தடுக்கவும் முடியாது. ஆனா தனக்கு தனக்கும் தன் பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டியது இப்படி அடுத்தவங்களுக்கு போகுதேன்னு இவ புலம்புறா. இதுல எது தப்பு எது சரின்னு எனக்கு எதுவுமே சொல்ல முடியல. பிரகாஷ் மனதுக்குள்ளேயே குழம்பியும் தவித்தான்.
உள்ளே இவர்களுக்குள் பிரளயமே நடக்க வெளியே ஹாலில் அமர்ந்திருந்த நண்பர்களோ நட்பில் திகைத்திருந்தனர். பேசிக்கொண்டு இருக்கையில் தான் கொண்டு வந்திருந்த பேக்கை திறந்து அதில் இருந்த பணக்கட்டுகளை எடுத்தார் ராஜசேகர். அப்புறம் திவா, இந்தா இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போவேன்னு தான் வந்தேன் என்றபடி திவாகரிடம் நீட்டினார். என்னடா இது பணம், இது ஏது, எங் எங்கிட்ட எதுக்கு நீ கொடுக்கிற? திவாகர் புரியாமல் கேட்டார். அது ஒண்ணுமில்லடா, நீ எனக்கு எவ்வளவோ செஞ்சிருக்க, ஆனா நான் உனக்கு திருப்பி எதுவுமே செஞ்சதில்லை. போன மாசம் எங்க பூர்வீக வீட்டை வித்ததுல என்னோட பங்கா வந்த பணம் தான்டா இது, அதான் என்றபடியே இழுத்தார் ராஜசேகர். கோபத்தில் திவாகருக்கு முகமெல்லாம் சிவந்தது. டேய், நான் என்ன வட்டி கடையா வச்சு நடத்துறேன், பணத்தை திருப்பி கொடுக்குற? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ, என்ன ஆச்சு உனக்கு? உன் புத்தி ஏன் திடீர்னு இப்படி போகுது என்றார். பத்து வயசுல இருந்து வந்த நட்புடா இது. பிறந்த வயிறு தாண்டா வேற வேற, ஆனா என்னைக்குமே நான் அப்படி பிரிச்சு பார்த்தது இல்லையே. அந்த வயசுல எங்க வீட்டுல பசிக்கு பஞ்ச பச்சை தண்ணியை தவிர வேற எதுவுமே கிடையாது. பசியில துவண்டு கிடப்பேன். அந்த நேரத்துல பசின்னு என் வயிற்றுக்கு சோறு போட்டது உன்னை பெத்த மகாராசி தாண்டா. அதையெல்லாம் நான் எப்படிடா திருப்பி கொடுக்கறது? என்னைக்குமே நான் அவங்கள உன் அம்மாவா மட்டும் நினைச்சதில்லை, என்னையும் பொறாத தாயாதான் நான் நினைச்சிருக்கேன். அவங்களுமே என்ன உன்னை போல இன்னொரு மகனாதான் பார்த்தாங்க. எங்க வீட்லயும் நீ அப்படிதானே? அப்படியெல்லாம் இருந்த நட்புடா நம்மளோடது. இத்தனை வருஷம் இல்லாம இப்ப உனக்கு என்ன ஆச்சுன்னு பணத்தை திருப்பி கொடுக்கிற? திவாகர் கோபத்தில் வெடித்தார். டே திவா, கோபப்படாத, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு. இங்க பாரு, பத்து வயசுல தொடங்கின நம்ம நட்பை நாம பாடையில போற வரைக்கும் தொடரதான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. எனக்கும் உன்னை விட்டா யாரும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. ஆனா நம்ம நட்பு மத்தவங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கவோ உறுத்தவோ கூடாது. அதாவது குறிப்பா நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை. நீ எனக்கு கொடுக்கறதையும் நான் உங்ககிட்ட வாங்குறதையும் நாம தப்பாவே எடுத்துக்க மாட்டோம். ஆனா நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு அதே மாதிரி எடுத்துப்பாங்களான்னு சொல்லு. இதோ இந்த பணம் என் கைக்கு வந்ததுமே அம்பிகா என்ன சொன்னா தெரியுமா? இத போய் முதல்ல திவாகர் அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு வாங்க, அவரு நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காரு, அதையெல்லாம் நம்மால கண்டிப்பா திருப்பி கொடுக்க முடியாதுன்னு தெரியல. ஆனா நம்மால முடிஞ்சதை செய்ய முடியிற நேரத்துல கண்டிப்பா செஞ்சிடணும். ஏன்னா தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான். அண்ணன் ஒன்னும் சொல்ல சொல்லாட்டியும் நாளைக்கே பிரகாஷோ அவன் பொண்டாட்டியோ நம்மள ஒன்னும் சொல்லிடக்கூடாது. அதே போல நம்ம பிள்ளைகளும் அவங்க முன்னாடி என்னைக்குமே கூனி குறுகி நிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. கடன் அன்பை முடிக்குன்னு சும்மா ஒன்னும் சொல்லி வைக்கலன்னு சொன்னான். பிள்ளைகளும் அதே தான் சொன்னாங்க. அப்புறம்தான் நானும் யோசிச்சு பார்த்தேன். அவங்க சொல்றது சரிதான்னு எனக்கும் தோணுச்சு. இவ்வளவு ஏன், அந்த வீட்டை வித்து வந்த பங்குல உனக்கும் என் பொண்ணுக்கும் பையனுக்கும் கொடுக்க வேண்டியதுன்னு எடுத்து வச்ச அதே நேரத்துல எனக்கும் அம்பிகாவுக்கும் கூட தனித்தனியா பணம் எடுத்து தான் வச்சிருக்கேன் தெரியுமா? ஏன்னா அவ சொன்ன மாதிரி என்னதான் தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானே. நாளைக்கே நானோ அவளோ போய் என் பிள்ளை கிட்ட கூட கையேந்தி நிற்க கூடாது பாத்தியான்னு சொல்லிவிட்டு தன் நண்பன் முகம் பார்க்கவும் திவாகரும் இதில் ஏதோ புரிவது போல இருக்க அவர் அமைதியாக இருந்தார். அவர் மட்டுமல்ல, அடுப்பங்கரையில் இருந்த லத்திகாவின் காதிலும் இவர்களின் உரையாடல் விழுந்ததில் அவர்களின் நட்புக்கு பின்னால் இருக்கும் தனது மாமனாரின் நன்றி உணர்ச்சியையும் அந்த நட்புக்கும் அன்புக்கும் எந்த களங்கமும் வந்துவிடக் கூடாது என்ற ராஜசேகர் குடும்பத்தினரின் எண்ணத்தையும் புரிந்து கொண்டவள் தனது மனம் வருந்தும் தன்னுடைய மனம் வருத்தமும் நீங்கியது எண்ணி மகிழ்ந்தாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.